எட்டாவது வீடு விருட்சகம்.
எட்டாவது வீடு விருட்சகம்.
விருட்சகத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான்.
செவ்வாய் பகவான்
திறமையானவர், எதையும் சாதிக்கக்கூடிய எண்ணமுடையவர்.
உடையவர்.
அப்படி இருந்த போதிலும் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இந்த மனுஷன் வாயை திறக்க மாட்டேங்கிறான்னு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கும் தாய்க்கு தந்தைக்கும் பிரச்சனை வரும்.
பிரச்சனை வரும். ஆஹா
இவ்வளோ பிரச்சனை அவன் பண்றான், வாயே திறக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற சில நிபந்தனைகள் வரும்.
ஆஹா வரும்.
அந்த நிபந்தனைகள் எல்லாம் பொறுத்திருந்து நீங்கள் ஜெயிக்க போவது உறுதி.
ஆஹா
அதனால் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் கைக்கு வரும்.
கஷ்டம் வரும்.
நீ போட்ட முதல் சரியாக உன் கைக்கு வரும்.
முதல் வரும்.
அதனால உனக்கென்ற லாபம் இந்த வருஷத்தில் அதிகமாக உண்டு.
உண்டு.
அதனால் விவசாயம், கைத்தொழில், இடமாற்றம், வேலை வாய்ப்பில் இருப்பவர்கள் செல்வாக்கான வேலை வாய்ப்புகள், இடமாற்றத்திலே பதவி உயர்வுகள், இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் விருட்சக ராசி இந்த வருஷத்திலே அடையும்.
மாற்றம். ஆ ஆ ஆ ஆ அடையும்.
ஒன்பதாவது வீடு தனுசு.
வீடு தனுசு.
தனுசுக்கு அதிபதியானவர் என்னுடைய குரு பகவான்.
குரு பகவான்.
அதனால உங்களுக்கெல்லாம் செல்வாக்கு மேல் செல்வாக்கு, போட்ட கணக்கு எதுவும் மாறாது.
ஆஹா மாறாது.
சரியான நேரத்தில் சரியான வேலைகளை செய்வீர்.
ஆஹா
வீடு நிலபுலங்கள் சேரும்.
ஆஹா
அதாவது இடம் விட்டு இடம் தொழில் செய்ய போவீர்கள்.
ஆஹா
உங்களுக்கென்று இருந்து வந்த மன உளைச்சல்கள் எல்லாம் விட்டு ஒரு சுபிட்சமான வாழ்வானது இந்த வருஷத்திலே அமையும்.
ஆ ஆ அமையும்.
60 வயதை கடந்தவர்கள் உடலை பராமரித்துக் கொள்வது இந்த வருஷத்தில் நல்லது.
நல்லது.
ஏன்னா ஆபத்தும் உண்டு.
ஆஹா ஆ
அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா தனுசு ராசிக்காரங்க, 60 கடந்தவர்கள் எச்சரிக்கையா.
ஆ ஆ இருக்கணும்.
10வது வீடு மகரம்.
வீடு மகரம்.
மகரத்திற்கு அதிபதியானவர் சனியாகிய நான்.
நான் ஆ
உங்களுக்கு எல்லாம் இப்போது 7.5 சனியாக சிரசிலே 2.5 ஆண்டு காலம் முடித்து, உடலிலே 2.5 ஆண்டு காலம் முடித்து இப்பொழுது பாதச்சனியாக இருக்கின்றேன்.
ஆ முடித்து முடித்து இருக்கிறேன்.
வருகின்ற மாசி மாதம் 22ஆம் தேதியோடு உங்களை விட்டு விடைபெறுகிறேன்.
பெறுகிறேன்.
அதனால் பாதச்சனி அலைச்சலை தரும், பாதச்சனி வீண் செலவுகளை தரும், பாதச்சனி உபாதைகள், உடல் உபாதைகளை தரும்.
ஆ ஆ தரும். ஆ தரும். ஆ தரும்.
இதை மட்டும் பாதுகாத்துங்க, மற்றபடி எந்த குறையும் இல்லை உங்களுக்கு.
ஆ இல்லை.
சரியான வாழ்வு அமையும்.
அமையும்.
பிள்ளைகள் நல்ல கல்வி உண்டு, இடமாற்றங்கள் உண்டு, தொழில் மாற்றங்கள் உண்டு.
ஆ ஆஹா உண்டு உண்டு.
இதையெல்லாம் செய்வீங்க, நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
11வது வீடு
16வது வீடு கும்பம்.
அதாவது கும்பம். கும்பத்திற்கு அதிபதியானவர் சனியாகிய நான்.
ஆ நான் ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் 7.5 சனியாக சிரசில 2.5 ஆண்டு காலம் முடித்து இப்போது உடலிலே அமர்ந்திருக்கின்றேன்.
முடித்து ஆஹா ஆ
இந்த உடல் சனி கொஞ்சம் மன உளைச்சல்கள் உண்டு.
உண்டு.
இருந்தாலும் எந்த தொழிலும் செய்கிற தொழிலை மாத்தாத, அதே தொழிலை செய்.
ஆ மாத்தாவே. ஆ ஆமா.
இப்போ ஒரு இடத்துல செய்துக்கிட்டு இருக்கிறோம், கஷ்டமா இருக்குது, நின்று போடலான்னு பார்க்குறேன், நிற்காத, அந்த இடத்துல செய்.
ஆ ஆ ஆ சரி.
கஷ்டப்பட்டா அடிக்கிற கை அணைக்கும்.
ஆ அணைக்கும்.
ஒரு நாள் அணைக்க நேரம் வரும்போது நீ வெளியே வந்துட்டினா பட்ட கஷ்டத்துக்கு கூலி வீணா போயிடுமா.
ஆ போயிடும்.
அதனால கவனம் தேவை.
ஆ தேவை.
வார்த்தையிலே நாவ் அடக்கம் தேவை.
தேவை.
யாரை எந்த இடத்துல எப்ப பேசணும் அப்படிங்கிறத நினைச்சு பேசுங்க.
பேசுங்கள்.
அதனால் குடுக்கல் வாங்கல் மணல் உளைச்சல்கள் சில பேருக்கு உண்டு.
உண்டு.
அது இந்த வருஷம் கடைசியில சில வழிகள் உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதனால் நான் விடைபெறும் போது அந்த மன உளைச்சல்லாம் உங்களை விட்டு சுபிட்சமான வாழ்வை கொடுத்து விடுவேன்.
விடுவேன்.
அதனால் கும்பராசிக்காரர்கள் வேலை தேடுபவர்கள் கூட நல்லது ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இந்த பரீட்சையெல்லாம் எழுதலாம். பரீட்சையில பலன் உங்களுக்கு உண்டு.
உண்டு.
இந்த வருஷத்துல வித்தை பலன் நல்லா இருக்குது உங்களுக்கு. அதனால உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கட்டாயமா உண்டு.
உண்டு.
12வது வீடு மீனம்.
வீடு
மீனத்திற்கு அதிபதியானவர் குரு பகவான்.
குரு பகவான்.
அப்படி இருக்க உங்களுக்கு எல்லாம் ஏழரை சனியாக சிரசிலே நான் அமர்ந்திருக்கின்றேன்.
இருக்கிறேன்.
இந்த ஏழரை சனின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சிரசில வந்து உட்காந்துட்டார், இனிமேல் காட நீ வாய்ப்போற ஆண் ஒரு தேசம் பொண்ணு ஒரு தேசம் போகணும் வரணும் அப்படிம்பாங்க. அதுக்குதான் சொன்னேன், தன்னை வணங்குபவர்களை ஆதரிப்பேன், தாரில் கொடியவர் தலையை அறுப்பேன், தாவும் சனி என பெயர் கொடுப்பேன்.
அறுப்பேன், பேரும் படைப்பேன்.
அதாவது நீ தவறுதலான தொழிலுக்கு போகாத வரலும் உன்னை நான் சீண்ட மாட்டேன். நீ ஏதாவது மன இருட்டுகளை கொண்டுகிட்டு வரும்போதுதான் உன்கிட்ட நான் வருவேன்.
வருவேன்.
அப்படி வரும்போதுதான் தொந்தரவுகள்ங்கிறது உண்டு. அதனால நேர்மையா இருந்தா நல்ல உள்ளம் இறைவன் இல்லம்.
இல்லம்.
யாருக்கு நல்ல உள்ளம் இருக்குதோ அது ஏழரை சனி நடந்தா என்ன, இல்ல சனி மகா திசையே நடந்தா என்ன, நீங்க யாருக்கும் பயப்பட தேவையில்லை.
என்ன தேவையில்லை.
தெய்வம் உங்களை கண்டா பயப்படும்.
பயப்படும்.
ஏன்னா அதுதான் நல்ல உள்ளமாச்சு.
ஆமா.
பிறர் வாழ நீ பொறுத்திருக்கணும், பிறர் வாழ நீ கெடுக்க போவாத. அதனால அடுத்தவங்க யாரோ அவங்க உழைப்புக்கு அவங்க வாழறாங்க, நம்ம உழைப்புக்கு நாம வாழறோம் அப்படிங்கிற எண்ணத்தை மனப்பான்மை வளர்த்துக்கிட்டா ஏழரை சனி பத்தி நீங்க பயப்பட வேண்டாம்.
ஆமா, வாழணும். வேண்டாம்.
அதனால் மீன ராசிக்காரருக்கு ஈவு இரக்கம் தயவு தாட்சணியம் உண்டு. அதை நீங்க மேலோங்கும் குணத்தை வளர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை.
இல்லை.
அதனால் சுபிட்சமான வாழ்வானது அமையும்.
அமையும்.
இப்படி 12 ராசியும் சராசரியான என்னுடைய பார்வையில் நான் பார்த்து வந்திருக்கும் வேளையில் இப்பேற்பட்ட புவனத்தில் என்னையும் மிஞ்சக்கூடிய தகுதி படைத்த எங்கிருக்கின்றார், எப்படி வருகின்றார் பார்க்கிறவார்.
ராசியும் வேலை. நடந்து
என் மகனே
இங்கே நாம் அறிந்திடலாகினே.
நகர்ச்சென்று நலங்கழித்து விடுவோம். ஏடா கண்ணே கண்மணி சாந்தசீலா, நாடு எந்தோ நகரம் எந்தோ குடிமக்களை ஏந்தோம் என்று தாயினுடைய நினைவாகத்தான் இந்த வனத்திலே இருந்தேயானால் தாயுடைய நினைவாக இருக்கும்.
தந்தையே, ஆமா, இருந்தாயனால் இருக்கும்.
இந்த வனத்தை விட்டு வாக்கனே போகலாம் ஒரு தேசத்தை சென்று நாம் பிழைத்துக் கொள்ளலாம் கண்ணே.
எங்க அயோத்தி மன்னன் அடவியான கானகத்தில் எங்கோ சிங்கப்புலி கட்டி கடிச்சு போச்சுன்னு நினைச்சேன். அட கடவுளே, அவன் பாரு, அவன் ரெண்டு பேரும் அப்பனும் மௌனம் அதை வர ஒத்தடி பாதையில வந்துகிட்டு இருக்கிறான்.
வந்து கொண்டிருக்கிறார்.
அடாடாடாடாடா, விடலாமா?
விடக்கூடாது.
நம்மளை நினைக்காம வந்துகிட்டு இருக்கிறானே, விடலானா?
இருக்கிறார், விடக்கூடாது.
அதனால அவன் மகன் சாந்த சீலனுக்கு தண்ணீர் தாகத்தை கொடுத்து
சீலனுக்கு
அப்பா
சாந்தசீலா,
வாரே நீதோ வாரே ஏ தந்தை யாரே நான் வாரே நீதோ வாரே. ஏ வாரேன் மிக வெயில் வாட்டிலே உடல் சோலையே அந்த வரணுதே நாதனோ. அப்பா அப்பா, தங்கள் ஒழுந்தை கழகத்தில் நடந்து வரும் பொழுது வெயிலானது கோரமா அடிக்கின்றது, கைகள் சோர்கிறது, தண்ணீர் தாகம் அதிகமாகிவிட்டது, தண்ணீர் வேண்டும்.
மகனே சாந்தசீலா, வரும்போது அடிக்கிறது, சோறுகிறது, ஆகிமாகிவிட்டது.